ஸ்க்ரீனில் இருக்கிற கேள்வியை பாருங்கள். A, B, C ஆகிய மூணு பெட்டிகளில் கோலி குண்டுகள் இருக்குது. அதுக்கான சரியான விடையை எப்போ ரொம்ப எப்படி ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம் வாங்க. இப்போதைக்கு ஒவ்வொரு பெட்டியிலையும் எத்தனை கோலிகள் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கேள்வியில் மொத்த கோலிகளோட எண்ணிக்கை என்ன சொல்லியிருக்காங்க? அறுபது. அது எந்த விகிதத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது இருக்கிற விகிதம் ஒன்று is to ரெண்டு is to மூணு. இப்போ இந்த விகிதங்களை கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆறு. அதாவது மொத்தம் ஆறு பங்கு இருக்குது. நமக்கு கோலிக அறுபது கோலி இருக்குது. அறுபது கோலிங்க இருக்குங்களா? அப்போ ஒரு பங்கு பங்குக்கு எத்தனை கோலி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாங்களா? ஆறால் வகுத்தோம்னா எவ்வளோ எவ்வளோ கோலிங்க கிடைக்கும்? ஒரு பங்குக்கு பத்து கிடைக்கும். அதாவது ஒரு பங்கு ஈக்குவல் டு பத்து கோலிகள் கிடைக்குமா? ஏவில் ஒரு ஏவுக்கு ஒரு பங்கு, அப்போ பத்து கோலி இருக்குது. பியோட பங்கு ரெண்டு, இருபது கோலி இருக்குது. சியோட பங்கு மூணு, முப்பது கோலி இருக்குது. இப்போ ஸ்டெப் டூ பார்ப்போம். நமக்கு புதிய விகிதம் என்னன்னு கொடுத்துருக்காங்க, three is to four is to five. இதில் ஒரு கோலிகளை ஒரு பெட்டியிலிருந்து இன்னொரு பெட்டிக்கு மாற்றினா அதனால் மொத்த எண்ணிக்கை அறுபது தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதோட புதிய விகிதம் என்னன்னு சொல்கிறாங்க, மூணு is to நாலு is to அஞ்சுன்னு கிடைக்குது. இப்போ இதோட மொத்த பங்கு எவ்வளோ கிடைக்குங்க? மூணு நாலு அஞ்சையும் கூட்டினா என்னது? பன்னெண்டு. பன்னெண்டு பங்குங்களா? ஆனால் கோலிகளோட எண்ணிக்கை அறுபது அப்படியே தான் இருக்கும். ஒரு பங்குக்கு எத்தனை கோலின்னு கண்டுபிடிக்கலாங்களா? அப்போ அப்பயும் அறுபது கோலி தான். பன்னெண்டால் வகுத்தோம்னா என்ன கிடைக்குங்க? அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போ ஒரு பங்குக்கு எத்தனை கோலி இருக்குன்னு சொல்கிறாங்க? ஐந்து கோலிகள். இப்போ நியூ விகிதத்தில் நம்ம பிரதியிட்டு பார்க்கலாம். ஏ பெட்டிக்கு மூணு பங்கும், பி பெட்டிக்கு நாலு பங்கும், சி பெட்டிக்கு அஞ்சு பங்கு இருக்குது. அப்போ எத்தனை கோலி இருக்கும்? ஒரு பங்கு அஞ்சு கோலிகள்னால் பதினஞ்சு, பியோட பங்கு இருபது, சியோட பங்கு இருபத்தஞ்சி. இப்போ புதிய விகிதத்தின்படி இந்த கோலிகள் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ என்ன இந்த கணக்கில் கேட்டிருக்காங்கன்னா, எந்த பெட்டியிலிருந்து கோலிகளை மாற்றும் பொழுது மூணு is to நாலு is to ஐந்தாக மாறும் என்று கேட்டிருக்காங்க. இப்போ பழைய விகிதத்தில் நமக்கு ஏவுக்கு எத்தனை கோலி இருந்தது? பத்து. ஆனால் புதிய புதிய பெட்டியில் பதினஞ்சு இருக்குது. அப்போ ஏவுக்கு எத்தனை ஆட் ஆயிருக்குங்க? ப்ளஸ் ஃபைவ் ஆட் ஆயிருக்குங்களா?
பியில் இருபது கோழி இருக்குது, புதிய விகிதத்துலேயும் இருபது கோழி தான் இருக்குது. அப்போ பிக்கு ஏதாவது ஆட் ஆயிருக்கா? இல்லை, எந்த மாற்றமும் நடக்கலை. சியில் ஆல்ரெடி முப்பது கோழி இருந்தது, இப்போ இருபத்தஞ்சி கோழி இருக்குது. இப்போ இதில் எத்தனை கோழி போயிருக்குங்க? அஞ்சு கோழி போயிடுச்சுங்களா? இப்போ ஆப்ஷன் வருங்க. சியிலிருந்து யாருக்கு போகுதுங்க? ஏவுக்கு போகுது. சியிலிருந்து ஏவுக்கு ஐந்து கோழிகள் சென்று விட்டது. அப்போ கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி.